கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்திலே நாம் பார்க்குகிறோம் அல்லவா, உணவு சாப்பிடுவது அனுமதிக்கப்பட்டதுதான், உடை உடுத்துவது அனுமதிக்கப்பட்டதுதான், வீடுகளை கட்டுவது அனுமதிக்கப்பட்டதுதான், வியாபாரங்கள் செய்வது அனுமதிக்கப்பட்டதுதான். இவைகளெல்லாம் அனுமதிக்கப்பட்டவைகளாக இருந்தாலும் அதிகப்படியாக போகுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை. உணவு சாப்பிடுகிறோம், விதவிதமான உணவுகள், விதவிதமான உணவுகளை சாப்பிடுகிறோம் அல்லவா? அதை கூட சொல்லுவார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், விதவிதமான உணவுகள் சாப்பிடுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை, அது பேணுதலாக நமக்கு பசியை போக்குகின்ற உணவாக இருந்தால் மட்டும் போதும் என்பதாக சொல்லுவார்கள். இதுதான் சித்திகீன்களுடைய பேணுதலான வாழ்க்கை என்பதாக சொன்னார்கள். இன்னைக்கு நம்ம திருமணத்துக்கு போனோம் சொன்னா ஒரு உணவு வைக்கிறது இல்ல. ஒரு பக்கம் என்ன செய்வாங்க, பிரியாணி வைப்பாங்க, ஒரு பக்கம் சிக்கன் வைப்பாங்க, ஒரு பக்கம் பார்த்தா இன்னொன்னு ரோல் மாடல்ல வைப்பாங்க, ஏதோ ரோல்ல வைப்பாங்க. நிறைய பார்க்குகிறோம் நாம். விருந்துகளிலே விருந்து கொடுப்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதுதான், விருந்தை சாப்பிடுவதும் அனுமதிக்கப்பட்டதுதான். ஆனால் விதவிதமான உணவுகளை சாப்பிடுவது அனுமதிக்கப்படவில்லை. நீங்கள் கியாமத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் விதவிதமாக உணவுகளை சாப்பிடுவார்கள் என்னுடைய உம்மத்துமார்கள் என்று பெருமானார் அன்றைக்கே சொல்லிவிட்டு சென்றார்கள். 1400 ஆண்டுகளுக்கு முன்னாலே விதவிதமான ஆடைகள், விதவிதமான உணவுகள், தேவைக்கு அதிகமாக விஷயங்கள், இவைகளெல்லாம் சாப்பிடுவார்கள், வீண் விரயம் செய்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்படி அளவுக்கு அதிகமாக விதவிதமாக ஆடைகளையும் உணவுகளையும் நாம் சாப்பிடுவதால் அணிவதால் அல்லாஹுவின் மீது இருக்கின்ற பாசம் பற்று போகிவிடும் என்று சொன்னார்கள். இபாதத்தின் இன்பங்கள் இல்லாமல் போகிவிடும் என்று சொன்னார்கள். உணவின் பக்கம் தேவைகள் அதிகமாகிவிட்டால், உணவை நாம் அதிகமாக சாப்பிட ஆரம்பித்து விட்டால் இபாதத், ஹலாவத்துல் இபாதத், இபாதத்தினுடைய சுவை இல்லாமல் போகிவிடும். ஏதோ தொழுகிறோம், தக்பீரை கட்டுகிறோம், உள்ளங்கள் எல்லாம் உலகத்தை சுற்றி வரும். தக்பீர் கட்டி நின்றுவிட்டால் உள்ளம் எல்லாம் உலகத்தையும் கடையிலே இருக்கின்ற முதல்களையும் வியாபாரத்தையும் பணங்காசுகளையும் அது சிந்தித்துக் கொண்டே இருக்கும், வரக்கூடிய கஸ்டமரை சிந்திக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதன்தான் இறைநேசர்கள் சொல்வார்கள், கில்லத்து தாம், உணவை குறைத்துக் கொள்ளுங்கள், கில்லத்துல் மனாம், தூக்கத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். இப்படியெல்லாம் நீங்கள் குறைத்துக் கொண்டால் வாழ்க்கையிலே முன்னேற முடியும், இறைவனின் நெருக்கத்தை பெற முடியும் என்று சொல்லுவார்கள். இறைநேசர்கள் எல்லாம் அப்படித்தான் ஒரு துண்டை சாப்பிட்டுக் கொண்டு வாழ்க்கையை முடித்து விடுவார்கள். ரொட்டி துண்டு, காய்ந்து போன ரொட்டி துண்டுகளை வைத்துக் கொண்டு